நம்ம வாழ்க்கையில் நிறைய சோதனைகள் வரும், துன்பங்கள், துயரங்கள், நிறைய கஷ்டப்படுவோம். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம நேரம் அப்படின்னு சொல்லி நேரத்து மேலே தூக்கி போட்டுருவோம். அந்த நேரம் நமக்கு எப்பெல்லாம் நல்லா அமையும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அது எப்போ வேணாலும் வரலாம். அப்போ சோதனைகள் வரும்போது உங்களுக்கு காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலம் எப்படியெல்லாம் பதில் சொல்லும் அப்படின்றத இந்த கதையை மூலம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கதையை கேட்டிங்கன்னா காலம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் நமக்கு தக்க பதிலடி கொடுக்கும். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். காலத்தின் கட்டாயம். முன்பொரு காலத்தில் எல்லா உணர்வுகளும் ஒரு தனி தீவில் ஒற்றுமையாக ஒன்றாக வாழ்ந்து வந்தாங்க. அதாவது மகிழ்ச்சி, வருத்தம், தற்பெருமை, அன்பு என எத்தனையோ உணர்வுகள். அந்த உணர்வுகள் அனைத்தும் அந்த தீவில் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த தீவு முழுக்க மூழ்க போகும் செய்தி அங்க உள்ள உணர்வுகள் அனைவருக்கும் தெரிய ஆரம்பித்தது. அவசர அவசரமாக அந்த உணர்வுகள், அதாவது மகிழ்ச்சி, வருத்தம், தற்பெருமை எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா தப்பிக்க முயற்சி செய்கிறாங்க. அவசர அவசரமாக தப்பிக்க நினைத்து கிடைத்த படகுகளில் ஒவ்வொரு உணர்வும் தப்ப முயற்சி செய்கிறாங்க. எல்லா உணர்வுகளும் ஒவ்வொரு படகுல ஏறி தப்பிக்க வழி தேடிக்கிட்டாங்க. ஆனால் அன்பு என்ற உணர்வு மட்டும் தப்பிக்க இறுதி வரை முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு ஒரு உதவி கூட கிடைக்கவே இல்லை. தீவு கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே மூழ்க தொடங்கிடுச்சு. ஒவ்வொருவரிடமும் சென்று அன்பு உதவி கேட்குது. அப்படி கேட்டும் அதுக்கு யாருமே உதவி செய்ய முன் வரல. கொஞ்சம் தொலைவில் போயிட்டு இருந்துச்சு தற்பெருமை. அதுகிட்ட போயிட்டு அன்பு உதவி கேட்குது. எனக்கு கொஞ்சம் இடம் கொடுவோம் படகுல, நானும் உங்களோடையே தப்பித்து வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குது. அதுக்கு தற்பெருமை சொல்லுது, நீயே முழுவதும் நனைஞ்சிட்ட, நீ ஏறுனா என் படகு முழுவதும் நனைந்து போகும், அப்போ ரெண்டு பேருமே தப்பிக்க முடியாது, உனக்கு இங்கே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமை ரொம்ப வேகமாக விரைந்து படகுல போயிடுச்சு. அடுத்ததாக தப்பித்து போகும் துயரத்துக்கிட்ட போயிட்டு இந்த அன்பு கேட்குது, எனக்கு கொஞ்சம் உன்னோட படகுல இடம் கொடுப்பாயா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு துயரம் சொல்லுது, நானே ரொம்ப சோகத்தில் இருக்கேன், நான் மட்டும் தனிமையில் செல்ல விரும்புகிறேன், அதனால் நீ இதில் வர முடியாது அப்படின்னு சொல்லி சோகமும் சொல்லிடுச்சு. அன்புக்கு ஒரே வருத்தமாயிடுச்சு. நம்ம இந்த தீவுலே கிடந்து மூழ்கி இறக்க போகிறோம், அவ்வளோதான் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லி இந்த அன்பு நினச்சிக்கிட்டு ரொம்ப வருத்தத்தோடு அந்த தீவில் தள்ளாடிக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் திடீர்னு யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுற மாதிரி ஒரு குரல் கேட்குது. அது ஒரு முதிய குரல், ரொம்ப வயதான குரல். இங்கே வா, என் படகில் ஏறிக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த குரல் கூப்பிடுது. ஆச்சரியமாக திரும்பி பார்த்தது அன்பு. முழுமையாக மூழ்கப் போகும் தீவிலிருந்து ஒரு வழியாக தப்பித்து கரை ஏறிவிட்டது அன்பு. தனக்கு உதவிய முதியவரை பார்த்து நீங்கள் யார் என கேட்டது அன்பு. அன்புக்கு உதவி செஞ்ச அந்த முதிய குரல் யார் அப்படின்னா ஞானம். நான் தான் ஞானம், ஆனால் உன்னை காப்பாற்றியது நான் அல்ல அப்படின்னு சொல்லி ஞானம் சொல்லுது. திகைத்து போன அன்பு கேட்டது, அப்படியானால் என்னை காப்பாற்றியது யார் அப்படின்னு சொல்லி கேட்குது. உன்னை காப்பாற்றியது காலம்தான். ஞானம் ஆழமாக சிரித்து கொண்டு சொன்னது, அன்பே, காலத்தால் மட்டும்தான் உன்னை புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகில் காலம் என்று ஒன்று இல்லை என்றால் இந்த உலகமே இயங்காது. உலகத்தில் காலத்தால் மட்டும்தான் அனைத்துக்கும் பதில் சொல்ல முடியும் என்று ஞானம் அந்த அன்புக்கு பதில் கூறியது. அப்போ மனிதர்களாகிய நாம் காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். காலம் நம்ம ஒவ்வொரு செகண்டும் நம்மளை வழிநடத்தி செல்லுது. அந்த காலத்தின் போக்கில் தான் நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். நமக்கு எவ்வளோதான் பிரச்சனைகள் சோதனைகள் வந்தாலும் சரி, காலத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்கள் வழியை நீங்கள் பார்த்து போயிட்டே இருங்க. அதற்கு காலம் எந்த நேரத்தில் எப்படி பதில் சொல்லுமோ அந்த நேரத்தில் தக்க பதில் கொடுக்கும். அதுவரை பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். பிரச்சனை ஏற்பட்டுடுச்சு, சோதனை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அதையே நினச்சிக்கிட்டு இல்லாமல் காலத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு உங்கள் வழியை நீங்கள் எடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வைங்க. அந்த ஸ்டெப்பு எல்லாமே நல்லதாக இருக்கணும். நல்லதாக நினச்சிக்கிட்டு செய்யுங்க. காலம் ஒவ்வொரு நேரத்துலையும் நமக்கு தக்க பதில் கொடுக்கும். அப்போது காலத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க, உங்களுக்கு காலம் பதில் சொல்லும். இந்த கதை உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.